அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் புதன்கிழமை நவம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் சுவாதி காலை எட்டு மணி வரை, பின்பு விசாகம். நாமயோகம் சௌமியம் காலை எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு சோபனம். கரணம் சகுனி காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு சதுஷ்பாதம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ ஜீவன் அற. அமராதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம். ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரை. குளிய காலம் காலை பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை. சிராத்த திதி அமாவாசை. சந்திராஷ்டமம் ரேவதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. வாரசூலை வடக்கு மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. பரிகாரம் பால். லக்கினம் விசாகம் நான்கு, சூரியன் விசாகம் நான்கு, சந்திரன் சுவாதி நான்கு, செவ்வாய் அனுஷம் நான்கு, புதன் அனுஷம் ஒன்று, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் விசாகம் ஒன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி திருவோணம் மூன்று. லக்கினம் சூரியன் செவ்வாய் புதன் விருச்சகம், மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனம், குரு கடகம், கேது சிம்மராசி, சந்திரன் சுக்கிரன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.